Podi dosa. My choice is podi dosa. Masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
மாணவர்களுக்கு 1000 ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் ஆகஸ்ட் மாதம் தொடங்கப்படும் என்று தமிழக முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழக அரசின் பள்ளி கல்வித்துறை சார்பில் நடைபெற்ற ஐம்பெரும் விழாவில் முதல்வர் ஸ்டாலின் கலந்து கொண்டார். அதில் பேசிய அவர், தமிழ் பாடத்தில் 100க்கு 100 எடுத்த 43 மாணவர்களுக்கு தலா 10,000 ரூபாய் வழங்கப்படும். வகுப்பறையை குழந்தைகளுக்கு பிடித்தபடி வண்ணமாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. தமிழ்நாட்டு மாணவர்கள் உலகளவில் சவால் விடும் வகையில் வளர வேண்டும் என்பதே என் ஆசை என்று பேசியுள்ளார். மேலும் மாணவர்களுக்கான வளர்ச்சி திட்டங்களை தனது அரசு பார்த்துக் கொள்ளும் என்று உறுதியளித்த ஸ்டாலின், மாணவர்கள் தொடர்ந்து படிக்க வேண்டும் என்றும் எங்கும் தேங்கி நிற்காமல் முன்னோக்கி ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளார். பின்னர் நீட் தேர்வு குறித்து பேசிய அவர், நீட் போன்ற மோசடி தேர்வுகளை எதிர்க்கிறோம், அதற்கு ஒரு நாள் முடிவு கட்டுவோம். நீட் தேர்வு மோசடி என முதன் முதலில் கூறியது தமிழ்நாடுதான். தற்போது ஒட்டுமொத்த நாடே அதை கூறுகிறது. மாணவர்களின் கல்விக்கு அரசியல் சூழல், சமூகம், பொருளாதாரம் என எந்த தடையும் இருக்கக்கூடாது என்று தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பெண்களுக்கு வழங்கப்படும் உரிமை தொகையைப் போலவே மாணவர்களுக்கும் மாதம் 1000 ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் ஆகஸ்ட் மாதம் தொடங்கப்படும் என்று முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார்.